Hi reel. எல்லாம் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க.
வணக்கம் வணக்கம் ப்ரோ சார், வாங்க. வணக்கம் சுரேந்தர், வாங்க. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. செல்வம், தாயார் பேர் கல்யாணி 2 நாட்களாக தற்கொலை எனும் கனவுகளும் என்னை அறியாமல் அடிக்கடி வருகிறது. நான் என்ன பண்ண வேண்டும்? குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க செல்வம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அண்ணா, எனது பேர் சக்திவேல், தாயார் பேர் கன்னியம்மாள். போன வீடியோ லைவில் கேட்டிருந்தேன். அதில் எனக்கு பதிலளிக்கும் பொழுது ஆடியோ கேட்கவில்லை. தெய்வ அருள் வீட்டில் அதிகமாக இல்லை சக்திவேல், தெய்வ அருள் வீட்டில் இல்லை. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. கட்டு இருக்கு, மாந்திரிக கட்டு இருக்கு. என் பேர் சுமன், அம்மா நேம் சகுந்தலா. என் ஹஸ்பண்ட் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு. நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, இந்த பிரச்சனையை சீக்கிரமாக சரி பண்ணிக்கலாம். சுமன். ஜெயக்குமார், அம்மா நேம் சுகுமாரி. கடன் முழுமையாக எப்போ அடையும் சுவாமி? சீக்கிரமாக நல்லபடியாக அடையுமா? My name is Santhakumari Singaravelan. கடன் பிரச்சனை அதிகமாக உள்ளது, எப்போது தீரும்? முடக்கம் உள்ளது வீட்டுக்கு. ஏவல் கோளாறு முடக்கம் இருக்குமா? டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க எல்லாருமே. எல்லாருமே லைக் பண்ணுங்க. அப்புறம் நான் ஆரம்பிக்கிறேன், சொல்ல ஆரம்பிக்கிறேன். எல்லாம் லைக் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். சீக்கிரமாக லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணிங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க எல்லாருமே. வணக்கம் வணக்கம். ஹாய் பவித்ரா, ஹாய். வணக்கம் வணக்கம் Surender. My name is Sindhu, husband name is Adhish Prasanna. My marriage life இப்போ டிவோர்ஸ் கேஸில் இருக்குது. டிவோர்ஸ் ஆகிடுமா? கணவரோட சேருவேனா? கணவர் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிம்மா. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் வாங்க. பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் வாங்க, சரி பண்ணிக்கலாம். குணஸ்ரீ மாரிமுத்து முத்தையம்மாள் ஐயா, எனக்கு ஹெல்த் எப்படி இருக்கும்? பூர்வீக இருக்கிற இடத்த விட்டு வேறு இடம் மாறுங்கம்மா. சரியில்லை, ரெண்டுமே சரியில்லை. ரெண்டு கணக்குமே உங்களுக்கு சரியில்லை. குலதெய்வம் இல்லை, இடம் விட்டு இடம் மாறி இருக்குது. ஹெல்த்தும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை கொடுக்கும். பூர்வீக இடமும் விற்கும். கட்டில் இருக்கீங்க, மாந்திரிக கட்டு விழுந்திருக்கு. சரிங்களா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, சரி பண்ணிக்கலாம். பே பண்ணிட்டு யார் வாட்ஸ்அப் வர சொன்னால் 500 ரூபாய் தட்சணை சேர்த்துட்டு வாங்க. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க எல்லாருமே. வணக்கம் ஐயா, பேர் தாமரை செல்வன். எனக்கு சேவனை வச்சுருக்கீங்களா? நான் வைக்கலையே, வச்சுருக்கீங்களா இல்லையா?
இல்லையா? செய்வனை காமிக்கல. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க, எல்லாருமே லைக் பண்ணிக்கங்க. ஈஸ்வரி அம்மா பேர் சித்ரா, திருமணம் எப்போது நடக்கும்? ஈஸ்வரி அம்மா சித்ரா, திருமணம் எப்போது நடக்கும்? திருமண தடங்கள் இருக்கு. சிவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு திருமணம் தேடி வரும். ஐயா சரஸ்வதி கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா? முயற்சி பண்ணுங்கம்மா, கிடைக்கும். வினோத்ராஜ் அம்மா பேர் மல்லிகா. ஐயா எனக்கு செய்வனை பாதிப்பு இருக்கா? இருக்கு. செய்வனை பாதிப்பு இருக்கு வினோத்ராஜ். அழகு தேவி அம்மா நேம் முனுசெல்வி, முனிய செல்வி, இப்போ முன்னேற்றம் கிடைக்கும் எனக்கு. டைலரிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? முடக்கத்தில் இருக்கு, இப்போல்லாம் அது ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. தை மாதத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். ஜெயந்தி என் மகனும் மருமகளும் எப்போதும் கூட வந்து இருப்பார்கள். ஏன்னா மாதிரி கட்டு செய்வன கட்டில் லாக் ஆகிருக்கவங்க பையன் இப்போல்லாம் வந்து இருக்க மாட்டாங்கம்மா. கரிகாலன் அம்மா பேர் சரண்யா, எனக்கு படிப்பு வர மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? வரும், கவலைப்படாதீங்க. மனதை ஒருநிலைப்படுத்தி படிங்க, கண்டிப்பாக படிப்பெல்லாம் வரும். Name Sudha, mother name Latha. எனக்கு ஏதாவது வழியில் பணம் வருமா? ரொம்ப பண கஷ்டம் இருக்குது. எல்லாம் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்க பார்ப்போம். முடக்கம்மா, ஒரே முடக்கத்தில் இருக்கீங்கம்மா நீங்கள். மாதிரி கற்று ஆட்பட்டிருக்கிறீங்க, சரிங்களா? அதனால தான் அது கஷ்டம் விடாமல் உங்களுக்கு துரத்துது. கட்டை உடச்சிக்குன்னு சரியாயிக்கும். தீபக் அம்மா நேம் தங்கம், என்னோட நேரம் எப்படி இருக்குது? தங்கம் மகன் தீபக் நேரம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது, வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு தீபக். ராஜசேகர் மதன் நேம் சுஷீலா, எனக்கு நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நல்லது நடக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். Mother name is Selvi, my name is Karthik. My life more problem, please give me a solution sir. கட்டு மாதிரி கட்டு இருக்குது, வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். பே பண்ணிட்டு வாங்க. வாட்ஸ்அப் யார் வந்தாலும் 500 ரூபாய் தட்சணை செலுத்திட்டு வாங்க. பெயர் தங்க சங்கர், தாயார் சரஸ்வதி. என்ற திருமணம் எந்த வருடம் அமையும்? திருமண தடங்கள் இருக்குது, சரிங்களா? தடங்களை உடச்சிக்குங்க. கண்டிப்பாக திருமணம் சீக்கிரமாக உங்களுக்கு அமையும். கட்டு இருக்குது.
எங்கள் வீட்டில் ஏதாவது தோஷம் இருக்கா? அம்மா பேர் போட்டு கேளுங்க. விஜய் தாய் விசாலாட்சி ஓகே சார். என்னுடைய குலதெய்வம் என்னுடைய அம்மா பேர் போட்டு கேளுங்க. தமிழ்செல்வி பொன்னம்மாள், வீட்டில் சாமி நடமாட்டம் இருக்கா? இருக்கு. ஆண் தெய்வத்தோட நடமாட்டம் இருக்கு. வணக்கம் வணக்கம் விக்கி. மோத்திலால், அம்மா நேம் அஞ்சலி தேவி, கடன் கொடுத்த பணம் எப்போது கிடைக்கும்? எல்லாம் லைக் பண்ணிங்க பார்ப்போம். டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணாமல் இருக்கீங்க, எல்லாம் லைக் பண்ணிக்கங்க. கடன் கொடுத்த பணம் வந்துடும், கண்டிப்பாக சீக்கிரமாக சேரும், கவலைப்படாதீங்க. திருமால் கம்பம், அம்மா செண்பகம், என் குடும்பம் ஒன்று சேருமா? இப்போதைக்கு பிரிஞ்சிருக்கிறீங்கம்மா, ஆளுக்கு ஒரு திசையில் கிடக்குறீங்க. திருமால் கண்டிப்பாக குடும்பம் ஒன்று சேரும். விஜய் தாய் விசாலாட்சி, ரொம்ப கஷ்டப்படுகிறேன். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். துப்பில் மாசிலாமணி கடன் ஒன்று கொண்டு இருக்கிறது. சரியாயிரும், கவலைப்படாதீங்க, சரியாயிக்கும். ராணி தொடர்பு நோக்கம் நிவர்த்தி. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க ராணி. விக்னேஷ் வாட்ஸ்அப் வாங்க. பாண்டிமுனீஸ்வரர் ஓகே. இளங்கோவன், அம்மா பேர் கிருஷ்ணா தங்கம், என் பெரிய மகளுக்கு திருமணம் எப்போ திருமணம் மம்மி? எந்த திசையிலேருந்து வரும் மம்மி? திருமண தடங்கள் இருக்குது பெரிய பொண்ணுக்கு. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, ஜாதகத்தை அனுப்புங்க, பே பண்ணிட்டு வாங்க. சிவமூர்த்தி, எப்போ எனக்கு அரசு வேலை கிடைக்கும்? முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அஜித்குமார், தாயார் பெயர் பொன்மலர், இந்த வாரம் உடல்நிலை சரியில்லை சார், மன நிம்மதி இல்லை. சீக்கிரமாக ரிக்கவர் ஆகி வருவீங்க. சிவன் கோயிலுக்கு போய்ட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அம்மா பேர் மோகனா, எனது பேர் பத்மா. சினி, கடன் எப்போது தீரும்? கண்டிப்பாக கடன் தீந்துடும், கண்டிப்பாக கடன் சீக்கிரமாக தீரும். ஜெயந்தி, மாந்திரிகம் கட்டில் எப்படி உடைப்பது? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஜெயந்தி வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. விஜய் மகன் அருள் பிரகாஷ், நீங்கள் சொன்ன மாதிரி அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டேன். இனி யாச்சும் ஜாப் கிடைக்குமா உடனே? மனதார செய்யுங்க, தொழில் முறையாக செய்யாதீங்க. தொழில் முறையாக செய்யாதீங்க, மனதார செஞ்சுட்டு வாங்க. அவர் மேகலா தாய் வனஜா, பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பதிலே வறுமை உள்ளது. தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க மேகலா. பரணிதான், அம்மா name Mary Juliet, job promotion கிடைக்குமா ஐயா? கண்டிப்பாக கிடைக்கும். கவிதா, அம்மா பேர் ஜெயலட்சுமி, குழந்தை பாக்கியம் ஏன் தாமதமாகிறது? குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது. கட்டு ஒன்று இருக்குது, ஒரு மாதிரி கட்டு இருக்குது. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, சரி பண்ணிக்கலாம். என் பேர் சாந்தகுமாரி சிங்காரவேலன், ஏவல் பாதிப்பு உள்ளது என்று சொன்னீர்கள், அதுக்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? சாந்தகுமாரி வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் வாங்க. 500 ரூபாய் தட்சணை செலுத்திட்டு வாங்க. Balasubramanian mother Rukmani, own house. Own house கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் பாலச்சந்திரன். ஆனந்த் வயது 45, அம்மா பேர் மீனா, உடல்நிலை எப்படி இருக்குது?
உடல்நிலை தெய்வ துணைகள் இருக்குது. உடல்நிலை சரியில்லாமல் போனாலும் தெய்வ தொடர்களால் பரிபூர்ண குணமாகி வெளியே வருவீங்க. கவலைப்படாதீங்க. எல்லாம் லைக் பண்ணுங்கள், டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க. ஆதிஷ் பிரசன்னா அவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா சுவாமி? கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. பிரபு கண்டிப்பாக திருமணம் நடக்கும் உங்களுக்கு. என் அம்மா பேர் ஜெயஸ்ரீ, என் பேர் காயத்ரி தேவி. திலீபன், எனக்கு குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும்? சின்ன ஒரு முடக்கம் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க வாட்ஸ்அப்பில். சுபாஸ்ரீ அம்மா நேம் சுந்தரி, எனக்கு வேலை எப்போ கிடைக்கும்? குலதெய்வத்தை வழிபட்டு வாங்கம்மா சுபாஸ்ரீ. குலதெய்வ கட்டில் இருக்குது. சரஸ்வதி அம்மா நேம் பிதா சன் வல்லை சைவான கட்டில் இருக்குது, குடும்பம் மாட்டி இருக்குது. சரஸ்வதி சைவான கட்டில் குடும்பம் மாட்டி இருக்குது, சரி பண்ணிங்க சீக்கிரமா. சிவகுமார் சொர்ணமால், என் குடும்பத்தில் செய்வனை உள்ளதா கருப்பசுவாமி? சிவகுமார் சொர்ணம்மாள் மகன் சிவகுமார் குடும்பத்தில் செய்வன கட்டு இருக்கா? இருக்கு, உண்மையாக உறுதியாக இருக்கு. மாதிரி கட்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நேம் ஆதிஷ் பிரசன்னா, அவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா? இருக்கு. எல்லாரும் லைக் பண்ணிக்கங்க. இலட்சியம், my mother name is Manoranjitham. என்ன பணம் எப்போ வரும்? கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக பணம் வரும். பிரியா அம்மா ஜெயந்தி, ஐயா நான் மாமியார் வீட்டில் இருக்கேன், ஹஸ்பண்ட் சென்னை ஒர்க் பண்ணுறார், சரியா? வேறோட பெண்ணோட தொடர்பு வேறோட பெண்ணு நடுவில் வர மாதிரி இருக்குமா பிரியா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க பிரியா, பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் வாங்க. வேற ஒரு பொண்ணு நடுவில் வருது. வணக்கம் சார். தேவ் அம்மா நேம் எதிர்க்கலாம் எப்படி இருக்கிறது? படிப்பு எப்படி இருக்குது? எதிர்காலம் நல்லா வெற்றிகரமாக இருக்கும். எதிர்காலம் நல்லா வெற்றிகரமாக இருக்கும். படிப்பும் நல்லா இருக்கும், கவலைப்பட வேணாம். அர்ஜுன் விக்னேஷ் மூலம் அம்மா மகாராணி குடும்ப வாழ்க்கை எப்படி உள்ளது? மிகவும் இக்கட்டில் உள்ளார். நவகிரக கோளாறு, நவகிரகத்தை வழிபட சொல்லுங்கள். நவகிரகத்தை வழிபட சொல்லுங்கள். Karthik mother Sriranjani marriage fixed when? சீக்கிரமா ஒரு 5 வாரம் 5 மாதத்துக்குள்ள. திருமலை அரசன் அம்மா பேர் ரேவதி, இரண்டாவது குழந்தை எப்போ பிறக்கும்?
மாந்திரிக கட்டு இருக்குது. சீக்கிரமாக நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. திருமலை அரசன் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நல்ல மாந்திரிகரை பார்த்து கட்ட உடச்சுக்குங்க. ராஜசேகர், அம்மா கிருஷ்ணவேணி, எனது கடன் தீர வேண்டும். கண்டிப்பாக தீரும், நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ராஜா காளிமுத்து, அம்மா பேர் ராஜம்மாள், திருமணம் எப்போது நடைபெறும்? திருமணம் எப்போது நடைபெறும்? திருமண தடங்கள் இருக்குது, தடங்களை உடச்சுக்குங்க. சிவன் கோயில் போயிட்டு பால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு ரெகுலராக நல்லது நடக்கும். சந்திரமதி பொன்மால், எனக்கு உடல்நிலை சரியில்லை. சரியாயிடுமா, நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தாயத்து ஒன்று போட்டுக்குங்க. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. சதாசிவம் நெஞ்சம்மாள், சொந்த வீடு எப்போது? சந்தோஷம் வாழ்வில் எப்போது? சீக்கிரமாக எல்லாமே கிடைக்கும். சொந்த வீடும் கிடைக்கும், சந்தோஷமும் வரும். அம்மா name Parvathi, my name Usharani, job எப்போ கிடைக்கும்? தடங்கள்மா கட்டில் இருக்குது. குலதெய்வத்தை வழிபட்டு வாங்க ரெகுலராக. ஜீவா மைவேந்தன், அரசு வேலை கிடைக்குமா? முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். சரணி, அம்மா பேர் வசந்தி, என் கணவர் குடும்பம் சூழ்ச்சி செய்து எங்களை பிரித்து விட்டார்கள். 6 மாதம் கழிந்து இப்போதுதான் பேசுகிறார். நாங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்வோமா இல்லையா என்று சொல்லுங்கள். சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. சரண்யா, சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இல்லைன்னா அது நிலைக்காது. சீக்கிரம் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு பிரிக்கிறதுக்கான வேலை நடந்திருக்கு, செய்வன கட்டு இருக்குது, உடச்சிக்குங்க. சீக்கிரமாக வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அம்மா பேர் பிந்து, என் பேர் கொத்ஃப்ரை. எனக்கு எப்போது கல்யாணம் நடக்கும்? சீக்கிரமாக நடக்கும். ஒரு 5 மாதத்துக்குள்ளே. ஒரு 5 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும். என் பேர் சீனு, என் தாயார் பேர் தங்கலட்சுமி. நான் மாதம் மாதம் கடன் வாங்கி குடும்பம் நடத்தி இருக்கிறேன். எப்போது இந்த நிலை மாறும்? எல்லாம் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணாமல் இருக்கீங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள். 100 லைக் டச் பண்ணிடும். எல்லாருமே லைக் பண்ணுங்கள் பார்ப்போம். தெய்வத்தோட அருள் அதிகமாக இருக்குது சீனு. கண்டிப்பாக ரிலீஃபாக எல்லா விஷயத்துலையும் ரிலீஃப் ஆகி கண்டிப்பாக வெளியே வருவீங்க. கவலைப்படாதீங்க. அம்மா name Parvathi, my name Usharani, job எப்போ கிடைக்கும்? ஜாப் கிடைக்குமா உஷாராணி? கவலைப்படாதீங்க. எல்லாம் லைக் பண்ணிங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க. எல்லாருமே லைக் பண்ணிங்க. ஐயா வணக்கம், என் பேர் விமலா, அம்மா பேர் தேவி. என்னுடைய கணவர் பெண் சவாசம் கொண்டிருப்பதால் 6 மாத காலமாக பிரிந்துள்ளேன். அவர் திருந்தி வர வாய்ப்பு உள்ளது. திருந்தி வர வாய்ப்பு இருக்கும், நம்ம தான் வர வைக்கணும் அவரை. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க விமலா, சரி பண்ணிக்கலாம். சித்ரா, அம்மா நேம் கலா, 3 சிஸ்டர்ஸ், சண்டை இல்லாமல் இருங்க, என்ன செய்ய வேண்டும்? பேசாமல் இருந்தாவே சண்டை இல்லாமல் இருக்கும். தேவையில்லாத பேச்சு குறைச்சிருங்க. பரத், அம்மா பேர் தேவி, குழந்தை பாக்கியம் உண்டா?
இப்போதைக்கு முடக்கமாக இருக்குது பரத். சிவனுக்கு போய் தயிர் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? சிவனுக்கு பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை தயிர் அபிஷேகம் பண்ணுங்க மனைவியோட போய். செல்வமாலா, அம்மா பேர் ஆயிரதம்மாள். அம்மா உடல்நிலை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அம்மா உடல்நிலை உள்ள இயற்கையாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இயற்கையாக தான் எல்லாமே. என்ன புஷ்பா, எங்களுக்கு ஒரு ஆண் வாரிசு இருக்கா ஐயா சொல்லுங்க. மலரை ஆண் வாரிசு குறைகளாக இருக்குமா? குலதெய்வம் கோயில் வழிபடுங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கம்மா ஆண் வாரிசுக்கு. சரியா? உங்கள் நேரத்துக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுவாங்க. பல்ராமன், அம்மா நேம் லக்ஷ்மி, கூட குலதெய்வம் அருள் இருக்கா சொல்லுங்க சாமி. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக இருக்கு அவங்களுக்கு. பாலசுப்ரமணியம் லைக் பண்ணுங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க எல்லாருமே. ஐயா வணக்கம், என் பேர் சங்கீதா, என் அம்மா பேர் விஜயலட்சுமி. என் கணவர் வியாபாரம் நல்லா போகுமா? கணவர் வியாபாரம் நல்லா போகுமா? இப்போதைக்கு தடங்களாக போயிட்டுருக்கோம், முடக்கமாக இருக்குது, தொழில் முடக்கம் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு செய்வான கணக்கு இருக்குது. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 500 ரூபா பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் வாங்க, பேசிக்கலாம். மணிகண்டன், அம்மா நேம் மல்லிகா, சொந்த ஊர்லேயே வேலை கிடைக்குமா? சொந்த ஊர்லேயே இருக்க முடியுமா? வேலை கிடைக்குமா? சொந்த ஊர்லேயே இருக்க முடியுமா? இல்லை, சொந்த ஊரில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. சரி, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க எல்லாருமே. லைக் பண்ணாதவங்க எல்லாருமே லைக் பண்ணிக்கங்க. லைக் பண்ணாதவங்க எல்லாரும் லைக் பண்ணிக்க பார்ப்போம். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் லைவ் முடிச்சிருவேன். 10 நிமிஷம் தான் லைவ் முடிச்சிடலாம். மீண்டும் காலையில் சந்திக்கிறேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு பதிவில் போடுங்க. உங்கள் பெயர், உங்கள் தாயார் பேர், கேட்க விரும்பும் கேள்விகள் ஒரே பதிவில் பதிவு போடுங்க. லைக் பண்ணிங்க எல்லாருமே. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது சிந்து. கவி, அம்மா நிம் சுமதி, எனக்கு அவங்க வேலை அரசாங்க வேலை, அரசாங்க வேலை கிடைக்க முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணுங்க, கடுமையான முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க.
எல்லாம் லைக் பண்ணிட்டு கேளுங்க, லைக் பண்ணாமல் கேட்காதீங்க. சரியா? லைக் பண்ணிட்டு கேளுங்க. Devi Priya, mother name Jayamani, health problem பற்றி சொல்லுங்க ஐயா. ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தாலுமே இறைவனோட அருளால் சரியாகும். சித்தர்கள் ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க இடையில. சரியா? டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க, எல்லாருமே லைக் பண்ணிட்டு கேளுங்க. வசந்தலட்சுமி, அம்மா பேர் ஸ்ரீசங்கரி. இப்போ எனக்கு நேரம் எப்படி இருக்குது சார்? நல்லா கஷ்டத்துலலாம் மாட்டி கொஞ்சம் ரிலீஃப் ஆயிரும் இப்போ, கவலைப்படாதீங்க. ராஜகுமாரி, அம்மா பேர் ராணி. எனக்கு என் பெண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கா? பெண் குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குமா? பாலாம்பிகா வழிபட்டுவாங்க, பால திரிபுர சுந்தரி வழிபட்டுவாங்க. பெண் குழந்தைக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். என் பேர் முருகேசன், அம்மா பேர் அருங்காத்தாள். பூர்வீக சொத்து கொஞ்சம் விற்க முடியுமா? பூர்வீக சொத்து விற்க முடியுமா? கண்டிப்பாக விற்கலாம், விற்றுருவீங்க. சோபனா, அம்மா நேம் தனலட்சுமி. எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்காலம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். பிந்து மகள் நல்லா இருக்கும். ஹாய் சார், என் மனிதா, my அம்மா name my mother for 1 month இப்படி கம் பேக் டு மீ. இல்லைம்மா, அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டார்மா அவர், அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டார். பள்ளி தெய்வான அம்மா சாமி, எனக்கு அருள் வாக்கு சொல்லுங்க ஐயா, மன கஷ்டம் நீங்க சொல்லுங்க. அதாவது எல்லாமே முடங்கி இருக்கு. ஸ்ரீனிவாசன் ஐடி எல்லாம் முடங்கி இருக்கு, கவலைப்படாதீங்க. சரியா? செய்வன கணக்கு இருக்குது வீட்டில், எல்லாமே நடந்திருக்கு உங்களுக்கு. படாத கார கஷ்டப்படணும், மன டிப்ரெஷன், வாழ்க்கையில் போராட்டம், பிரச்சனை எல்லாமே உங்களை தேடி தேடி வருது உங்களுக்கு. சரியா? கருப்பசுவாமி, முனீஸ்வரன் இப்படி தெய்வத்தை வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது கண்டிப்பாக நடக்கும். தமீம் நிஷா, அம்மா ஆயிஷா, என்னோட ராசி துலாம், எனக்கு டைம் எப்படி இருக்குது? ரொம்ப ரொம்ப கடனில் இருக்கேன். ஓகே, முடக்கது ஃபுல் ஃபுல் முடக்க செய்வன கட்டுமா? தமிம் நிஷா செய்வன கட்டு, வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, சரி பண்ணிக்கலாம். ஐயா என் பேர் ஹேமலதா, என் அம்மா பேர் காளியம்மாள். வீட்டில் ஏதாவது தோஷம் இருக்கா?
இல்லை, வீட்டில் தோசை எதுவும் காமிக்கல. குலதெய்வ வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு வாங்க ரெகுலராக. வருண், அம்மா நேம் சபிதா, சொந்த வீடு எப்போ அமையும்? ஒய்ஃப் கூட ஆல்வேஸ் வாக்குவாதமாக இருக்குது. சரியாயிடும், சரியாயிடும், கவலைப்படாதீங்க. சிவ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக சரியாயிடும். My name is Sindhu, அம்மா நேம் லதா, மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்? ப்ராப்ளம் இருக்குமா? கேட்ட கேள்வியை திருப்பி திருப்பி கேட்காதீங்க, சரிங்களா? அம்மா ராமலட்சுமி, என் பேர் அபிராமி, குழந்தை இல்லை, 10 வருடம் ஆகுது, குழந்தை எப்போது பார்த்து சொல்லுங்கள். அபிராமி, ராமலட்சுமி மகள் அபிராமி, குழந்தை உனக்கு முடக்கத்தில் இருக்குமா? லாக்கில் இருக்கீங்க, முடக்கம் இருக்குது. கட்டை உடச்சிக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை உருவாகும். மாந்திரிகை கட்டை மட்டும் உடச்சிக்குங்க. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் வர்றவங்க 500 ரூபாய் தட்சணை கொடுத்துட்டு கேளுங்க. சும்மா மெசேஜ் பண்ணிங்கன்னா பதில் வராது, யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. வசந்தலட்சுமி, அம்மா பேர் ஸ்ரீசங்கரி, செய்வனை எதுவும் இருக்கா? உறுதியாக உங்களுக்கு இருக்குது, செய்வன கோளாறு இருக்குது. Vetrivel, mother name Shakuntala, new house வாங்குவேனா இல்லை சொல்லுங்கள். தை மாதத்துக்கு அப்புறம் கேளுங்க. இப்போதைக்கு உங்கள் டைம் சரியில்லாமல் இருக்குது. தை மாதத்துக்கு அப்புறம் கேளுங்க வெற்றிவேல், கண்டிப்பாக வாங்குவீங்க. கொஞ்சம் காலதாமதமாகும், ஆனாலுமே கண்டிப்பாக வாங்குவீங்க, கவலைப்படாதீங்க. சரி, லைவ் முடிக்கலாமா எழில்? நாளைக்கு வாங்க, எல்லாமே காலையில் வாங்க, கண்டிப்பாக காலையில் பார்த்துக்கிறோம். சரியா? ஒரு 10 மணிக்கு காலையில் லைவ் போடுறேன். ஒரு 10 மணிக்கு லைவ் போடுறேன், எல்லாம் காலையில் பார்த்துக்கலாம். ம்.